கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிக் பாஸ் சீசன் த்ரீ மூலமாக அறிமுகமாகி கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மக்கள் மனசில் ஃபெவிக்விக் மாதிரி ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கிட்ட ஒருத்தங்க அப்படின்னா அடியே losliya அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக பாசமாக வந்து பாட்டெலாம் கூட பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்மி கிரியேட் பண்ணவங்க நம்ம losliya army மக்கள் மற்றும் losliya. ஸோ இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இவங்க என்ன பண்ணாலும் மக்கள் ரசிக்கிறாங்க. அவங்க சிரிச்சா ரசிக்கிறாங்க, அவங்க வந்து மேக்கப் பண்ணால் ரசிக்கிறாங்க, அவங்க வந்து க்யூட்டாக சமையல் பண்ணாலும் ரசிக்கிறாங்க, மேக்கப் போடலனாலும் ரசிக்கிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுனால என்ன தெரியல, மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. நீங்கள் வீடியோனா சாதாரண வீடியோவில் ஒரு ஆபாச வீடியோ, அதில் வந்து எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் அது losliya கிடையாது அப்படிங்கிறது கொஞ்ச நாள் கழிச்சு தான் நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாலையும் ஷேர் ஆச்சு. ஸோ அதை பார்த்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த விஷயம் சுற்றி முற்றி losliya காதுக்கும் போயிருக்கும். அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்புகளும் அதிக அளவிலே இருந்தது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டு அந்த போஸ்ட் மூலமாக அவங்களோட வியூஸ் அண்ட் எக்ஸ்பிரஷன் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான வரவேற்புகளும் கிடைச்சிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, in this world with full of lies we have all some sparkles which stays in our lives, but at one point of we do realize what we have only left alone with our inner souls. The world is full of fear and lot of negativity and lot of judgments. I just think people need to start shifting a joy into happiness அப்படின்னு போட்டிருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கான எப்பிக் ரிப்ளையா இல்லைன்னு தெரியல. பட் ஸோ அதுக்கு நடுவில் வந்து நிறைய பேர் வந்து பேக் டு பேக் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் தான் ஒரு படம் கமிட் ஆனாங்க. கமிட் ஆன உடனே வந்து ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது கண்டிப்பாக அது மனக்கசப்பை ஏற்படுத்த செய்யும். இன்னும் நிறைய படங்களை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பெரும்பாலும் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. படத்தோட ஒரு கிளிக் ரிலீஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க, நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம்லாம் பண்ணாங்க. இதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த சுச்சி லீக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி லீக்ஸ்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்தனால தான் வந்து நடிகர் நடிகைகளே இப்படி தான்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு மக்கள் வந்திருக்காங்க. பட் ஆனால் எல்லாருமே அப்படி இல்லை இல்லையா? ஸோ அதனால் நம்ம தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிறத இவங்க போஸ்ட் வந்து விளக்குது அப்படின்னு சொல்லி அடுத்த அப்டேட்குள்ளே போயிடலாம். அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம தளபதி விஜயின் மகனா இது கையில் கேமரோட செம்ம ஸ்டைலாக இருக்கார்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. உண்மையாலுமே தளபதி பையன் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எஸ் அவர் தான் ஜேசன் சஞ்சய் அவர் தான். அவர் என்ன பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, குட்டி விஜய் நம்ம வந்து நம்ம இப்போ கூட நம்ம தளபதிக்கு வந்து கொஞ்சம் என்ன பண்ணணும், ஷேவ்லாம் பண்ணிட்டு மீசெல்லாம் எடுத்துட்டு திடீர்னு வந்து கொஞ்சம் ஹேர் ஸ்டைல்லாம் கம்மி போயிட்டு நண்பன் படத்து மாதிரி கொண்டு வந்து எப்படி இருப்பாரோ அந்த மாதிரியே ஒரு கெட்டப்பில் இருக்காரு. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அழகாக க்யூட்டாக டிஷர்ட்ஸ்லாம் போட்டு கையில் ஒரு கேமரா வச்சுட்டு அழகாக அதை ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு. இந்த ஃபோட்டோ வந்து பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. இது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தலைவர் அப்படின்னும் போது எப்பயுமே வந்து அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாமே பயங்கரமாக கொண்டாடுவாங்க.
அந்த வரிசையில் நம்ம தளபதிக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. அவங்க என்ன பண்ணாலுமே பயங்கரமாக கொண்டாடுறாங்க. நம்ம தளபதியுமே பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் நல்ல நல்ல படங்கள் சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. இவருமே கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஷார்ட் ஃபிலிம்லாம் கூட பண்ணியிருக்காராமா. ஸோ ஃபியூச்சரில் ஒரு டேரக்டராக ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆல்ரெடி அப்பா வந்து நம்ம தளபதியை டைரக்ட் பண்ணியாச்சு. திரும்பவும் ஃபியூச்சரில் மகன் வந்து திருப்பி தளபதியை டைரக்ட் பண்ணவும் வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு டாக்குகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.